வணக்கம். தற்போது கத்தார் முழுவதும் பரவலாக கடுமையான வடமேற்கு திசை காற்றுகள் வீசி வருகின்றன. இதனால் தீவிரமான மண்ணழுப்பு புயல் ஏற்பட்டு கண்மூடித்தனமான காட்சி குறைபாடு நிலவி வருகிறது. இந்த தீவிர வானிலை காரணமாக கத்தார் வேலைத்துறை அமைச்சகம் சமூக ஊடகத்தில் அறிவிப்பு வெளியிட்டு அனைத்து நிறுவனங்களும் கீழ்கண்டவற்றை கடைபிடிக்குமாறு கேட்டுக்கொண்டது. அறிவுறுத்தல்களும் எச்சரிக்கைகளும். தொழிலாளர்களின் வாழ்வும் உடல் நலமும் பாதுகாக்க அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும். வேலைக்கழக பாதுகாப்பு மற்றும் சுகாதார வழிகாட்டுதல்களை பின்பற்றுவது கட்டாயம். தொழிலாளர்களுக்கு மூடிய இடம், முகக்கவசம் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட வேண்டும். ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை கத்தார் முழுவதும் கடுமையான மண்ணழுப்பு புயலால் பாதிக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள், தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நிலையில் உள்ளது. இந்த நேரத்தில் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கவும் ஆணையத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக லக்ஷ்மி ஜெயபாலன்.